சிறப்பா ஓடுறாங்க தம்பி, எவ்வளவு பாஸ் ஆடு.
வணக்கம் மக்களே. பொங்கல்னாவே விளையாட்டு தான் வேறு லெவல். அந்தந்த கிராமத்துலேயும் நிறையா மக்கள் இந்த விளையாட்டுகள்லாம் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்ததுங்க.
அட
சிறுவருக்கான போட்டிகள், பெரியவருக்கான போட்டிகள், அனைத்து போட்டிகளும் மிக பிரம்மாண்டமாக நடந்தது. ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, பேச்சு போட்டி, ஃபோனில் எலுமிச்சம் எடுத்துகிட்டு போவது, நிறையா போட்டிங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் ஊரில் எந்த அளவுக்கு நீங்கள் விளையாட்டை இந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுனீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கல்னாவே விளையாட்டு பயங்கரமாக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லணும். அந்த அளவுக்கு விளையாட்டு போட்டி வச்சு பரிசுலாம் வந்து வாங்குவாங்க. அதே தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விளையாட்டுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு என்னன்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் ஊரில் எந்த அளவுக்கு இந்த விளையாட்டுகள்லாம் நீங்கள் வச்சிங்க விளாடுனீங்கன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, துண்டை ஆடுறோம். சூப்பர் சூப்பர், நல்லா ஓட்டுறான் பாரு. வெரி குட் வெரி குட். ஓ சூப்பர். ராஜா ராஜா அவுட்டு. அடுத்து அடுத்தபடியாக கோவிந்த் அண்ணா அவுட்டு. அருள் காலி. அங்க பாரு, நான் சொன்ன மாதிரி அவன் அந்த பக்கம் போயிட்டான் பாரு. தம்பி சேஃப்டி ஆடுறா. அடுத்தபடி அடுத்தது யாரு?
நான் கொஞ்சம் நவுறு, நான் வீடியோ எடுக்கிறேண்ணா. கொஞ்சம் அப்படி பின்னாடி பண்ணிடலாண்ணா.
ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
எடுத்து எடுத்து மீடியா எடுத்து.
விழுந்தா கீழே மேல எடுத்து வச்சு திருப்பி சாப்பிடுங்க. விழுந்தா மேல.
தண்ணி ஊத்த வரும்போது மெதுவா வரணும். அடுத்து போகும்போது பிச்சுக்கிட்டு போகணும், சரியா? பிச்சுக்கிட்டு போனா பார்த்து விடுங்க. தண்ணி கொண்டு வந்து வாட்டர் பாட்டில மெதுவா ஊத்துங்க. வாட்டர் பாட்டில் சாஞ்சாலும் அது சேர்த்துக்கப்படாது. திரும்ப எடுத்து வச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஊத்தணும். அந்த பாட்டிலும் சாயக்கூடாது, நீங்க தண்ணியும் ஃபில் பண்ணணும்.